Nithra TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆழ்வாரின் இனிய காலை வணக்கம். இன்றைய ஜோதிட தகவலில் சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் பண்ண சொன்னால் பெரிய குற்றவாளியாக போயிடுது. பிள்ளையெல்லாம் பயப்படுதுங்க, எனக்கு இடுப்பு வலிக்குது கை வலிக்குன்னு பொம்பளை ஆளுங்க செய்கிறது இல்லை. பிரதானமாக சூரிய நமஸ்காரம் ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கு தான் மிக மிக உகந்தது. எப்படி அறிவியல் ஆன்மீக சார்ந்த விஷயமா பார்த்தீங்கன்னா, இரவு பொழுதெல்லாம் படுத்திருக்கிறோம், அதாவது திரும்பி படுக்கிறோம், நேராக படுக்கிறோம். அறிவியல் சார்ந்த விஷயங்களை ரத்த ஓட்டங்கள் சிறப்பாக இருக்காது. அல்லது போத்தி கொண்டு படுக்கும் பொழுதோ ஒருவருடைய ஒருவர் மூச்சு காற்று சமவிகிதமாக ஜன்னல் திறக்காமல் வெளியேறாத பொழுது அதுவே ஒரு அசதித்தன்மையை ஏற்படுத்தி நோய்க்கு வழிவகுத்துரும். இதெல்லாம் யாரை குறை சொல்கிறதுன்னு தெரியாது. என் வீடு இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறவங்களாம் காலையில் எந்து குளிச்சுட்டு சூரியனை போய் வணங்குனீங்கன்னா சூரியனில் இருந்து வரக்கூடிய புற ஊடா நல்ல கதிர்கள் உங்கள் உடம்புல பற்றி தீய செல்களை அடித்து பிரதானமாக உங்கள் இடுப்பு வலி மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு மச்சையில் எண்ணெய் பசப்பை உண்டு பண்ணி மூட்டு வலி கை கால் வராமல் இருக்கிறதுக்கு சூரிய பகவான் காலை நேரத்தில் உதித்த உடனே வீசக்கூடிய இந்த கதிர்கள் காரணம். இது ஆன்மீக சார்ந்த விஷயமா சூரிய பகவானே எல்லாத்துக்கும் முதல்வன். அதனால தான் பெருமாள் கோயிலாக இருந்தால் சூரிய பருவ சந்திரபுர வாகனம் வைக்கிறது. சூரியபுர வாகனத்தில் சூரியன் கூட 7 குதிரைகளை பூட்டிட்டு வராரு. இன்றைக்கி கூட மிஷினில் ஹார்ஸ் பவர் தான் வைக்கிறாங்க, குதிரை திறன் பேர். அப்போ மனிதனுடைய இயக்க சக்திக்கு உண்ணும் உணவும் படுத்து உறங்க போதுமான ஓய்வு மட்டும் பத்தாது, இயற்கையினுடைய சத்துக்களும் தேவை. அது எல்லா நேரம் கிடைக்கிற காட்டிலையும் கால நேரம் கிடைக்குது. ஆண்கள் கும்பிடும் பொழுது உத்வேகமாக அந்த நாளை ஓட்ட முடியும், பெண்கள் கும்பிடும் பொழுது நோய் நொடிகளை நிவர்த்தி பண்ண முடியுங்கிறக்காக தான் சூரிய நமஸ்காரம் வச்சாங்க. அதுக்கு ஈரத்துண்டோட நம்ம ஆண்கள் கும்பிட்டுட்டு அந்த கை தூக்கி சூரியனை கும்பிடும் பொழுது நம் உடல் முழுவதும் சூரிய ஒளி பரவி நல்ல தேக ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். பெண்கள் குளித்து முடித்து விட்டு தலை பின்னாமையோ அல்லது தலை பின்னியோ சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது பெண்கள் சீக்கிரம் கிரகரிக்கக்கூடிய பவர் இருக்கிறனால பெண்கள் எல்லாம் சூரிய நமஸ்காரம் பண்ணால் இன்னைக்கு பியூட்டி பார்லர் தேவையில்லைங்கிறது அவ்வளோ அழகாக கொடுக்கக்கூடியது சூரியனுடைய ஒளி. அதுக்காக தான் சூரிய நமஸ்காரம் வச்சாங்க. இது முட்டுக்கால் வலியை நீப்பதற்காக அவரை முட்டுக்கால் வலிக்காக நான் சூரிய நமஸ்காரம் பண்ண மாட்டேங்கிறது நம்மளுடைய அறியாமைன்னு சொல்லி இனிமேலாவது என் அம்மா, என் அண்ணி, என் அக்கா, என் மனைவி, என் காதலி மட்டும் அல்லாமல் மக்களாகிய என்னுடைய தோழர்களாகிய என்னுடைய பக்தைகளாக நீங்கள் எல்லாரும் சூரிய நமஸ்காரம் பண்ணும்படி நித்ரா டிவி வாயிலாக வலியுறுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாத அடிமை டி ஆனந்த ஆழ்வார். வணக்கம்.
ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா Nithra Aura என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, ஒரு நிமிடத்தில் உங்கள் ஜாதகத்தை நீங்களே கணிக்கலாம், மிகவும் துல்லியமாக. அதுவும் 400 300 இல்லைங்க, வெறும் 149 ரூபாய் குறுகிய கால சலுகையாக. நம்ம Nithra Aura சேனலை லிங்க் கிளிக் செய்து jathagam கணித்தால் 2 ஜாதகம் வெறும் 79 ரூபாய் மட்டுமே.